நாட்டில் அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்டுள்ளவர்களுக்கான மனிதாபிமான உதவிகளை கொண்டுவரும் பாகிஸ்தான் விமானங்களுக்கு தமது வான்பரப்பை பயன்படுத்த இந்தியா அனுமதி வழங்கியுள்ளது. இரு நாடுகளுக்கிடையேயான வான்பரப்பை பயன்படுத்த தடை விதிக்கப்பட்டுள்ள பின்னணியிலேயே இந்த அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. நாட்டின் மனிதாபிமான தேவைகளை கருத்தில் கொண்டு பாகிஸ்தானுக்கு தமது வான்பரப்பை பயன்படுத்த அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பாகிஸ்தான் குறித்த கோரிக்கையை முன்வைத்து 4 மணித்தியாலங்கள் எனும் குறுகிய காலப்பகுதிக்குள் இந்த அனுமதியை இந்தியா வழங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஐக்கிய அரபு ராஜ்யத்தினால் வழங்கப்பட்ட நிவாரணப் பொருட்களை ஏற்றிய முதலாவது விமானம் இன்று காலை நாட்டினை வந்தடைந்தது. இந்த நிவாரணப் பொருட்களில் 48 தற்காலிக வீடுகள், 14 நாட்களுக்கு ஒரு குடும்பத்துக்கு தேவையான 2592 உணவுப் பொதிகள், கூடாரங்கள், மீட்புக் குழுக்களுக்கான வாகனங்கள் மற்றும் கடினமான வீதிகளில் செலுத்தப்படக்கூடிய மோட்டார் சைக்கிள்களும் இதில் அடங்குகின்றன. ஐக்கிய அரபு ராச்சியத்தின் விமானப்படைக்கு சொந்தமான உலகின் மிகப்பெரிய சரக்கு விமானங்களில் ஒன்றான C-17 விமானத்தில் இந்த பொருட்கள் கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு கொண்டு வரப்பட்டுள்ளன. இதுபோன்ற மேலும் 3 விமானங்கள் அடுத்த சில நாட்களில் கட்டுநாயக்க விமான நிலையத்தினை வந்தடையும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இலங்கைக்காக 1 மில்லியன் அமெரிக்க டாலர் நன்கொடையை வழங்குவதற்கு சீனா தீர்மானித்துள்ளது. 10 மில்லியன் சீன யுவான் பெறுமதியான பொருட்களையும் நன்கொடையாக வழங்கவுள்ளதாக இலங்கைக்கான சீன தூதரகம் எக்ஸ் வலைதளத்தில் குறிப்பிட்டுள்ளது. சீன மக்கள் அனைத்து சந்தர்ப்பங்களிலும் இலங்கை சகோதர சகோதரிகளுடன் இருப்பதாகவும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.